ஏய் Yamuna, I love you D. I too love you D.
ம், நான் கூட Sham. I love you, I too love you Sham.
மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் எந்த பெண்மை பூ பூக்கவே.
ஒரு துளி இடமில்லையா, நீயே வழங்கிட மனமில்லையா, வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா, உரிமை எனக்கில்லையா.
என்னை காதலிக்க பிறந்தவனே நீதான் என்று கைகள் கோர்த்து என் தோள் சாயும் தோழன் என்று எனக்கு தோன்றியதாலே எல்லாம் மாறியதாலே உன் கண்ணுக்குள்ளே காதலனை விழுந்து எழுகிறேன்.
அதுவே நம்ம பொண்ணு காதல சொல்லிட்டா அப்போ மாப்பிள்ளைக்கு சந்தோஷம் தான். முதல்ல போய் மாப்பிள்ளைய பார்க்கணும், என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணும். இந்த போக வேண்டியதுதான். வாங்க மாமா, என்ன போன் பேசியாச்சா? நான் பேசுறதுலாம் இருக்கட்டும் மாப்பிள்ள. அப்புறம் என்ன என் பொண்ணு உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா போல இருக்கே. என்ன சொல்லிட்டா? என்ன மாமா எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன மாப்பிள்ள விளையாடாதீங்க. அதான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் பொண்ணு அவ மனசுல இருக்கிறது உங்ககிட்ட சொன்னாலே, அதான் அவ காதல உங்ககிட்ட சொன்னாலே, நீங்க கூட உங்க மனசுல இருக்கிறத அவகிட்ட சொன்னீங்களே. என்ன மாப்பிள்ள இப்ப நடந்தது போய் மறந்துட்டீங்க? அது சரி மாமா, ஏதாவது உங்களுக்கு சாப்பிடுற பழக்கம் இருக்கா என்ன? இல்ல வெளியில போயிட்டு உள்ள வந்தோடனே போதையில இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு உங்ககிட்ட அவ காதல சொன்னாலே, நீங்க கூட அவகிட்ட உங்க காதல சொன்னீங்களே, என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்க, அதுக்கு என் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன மாப்பிள்ள இதெல்லாம் நடக்கலையா? என்ன மாப்பிள்ள என்ன எதுவும் ஏமாத்திராதீங்க. அது சரி, சரியா போச்சு மாமா. நான் மட்டும் தான் உங்க பொண்ணை நினைச்சு கனவுல சுத்திட்டு இருக்கேன்னு நினைச்சேன். இப்ப நீங்களுமா? ம், நீங்களும் இப்ப எங்க ரெண்டு பேரையும் நினைச்சு கனவுல சுத்துறீங்க அதானே? என்ன மாப்பிள்ள அப்ப இவ்வளவு நேரம் நடந்தது? ஆமா, எங்க அவ? யமுனா எங்க? ம், நீங்க போன் பேச இப்படி போனதும் நான் காஃபி போடுறேன்னு அவ அப்படி போயிட்டா. இருடி கொஞ்ச நேரம் பேசலாம்னு சொன்னேன். ம், நான் போறேன் அப்படின்ட்டு ஓடிட்டா. நீங்க என்னடானா என்னென்னமோ நினைச்சிட்டு வந்திருக்கீங்க. அது என்ன மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் பேசுவீங்கன்னு தான் நான் வெளியில போனேன். நீங்க என்னடானா அவளை போக விட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்க பொண்ணு அப்படி பாத்துக்கோங்க. அப்ப என் பொண்ணு உங்ககிட்ட காதல சொல்லலையா? உங்க பொண்ணு அவ காதல என்கிட்ட. ஏன் மாமா நானே இதுக்கு தானே இத்தனை நாள் தவம் கிடக்குறேன் அப்படி மட்டும் அவ சொல்லிட்டா என்ன இப்படியா பாப்பீங்க? அது சரி மாப்பிள்ள, உங்களுக்கு விவரம் பத்தலன்னு தான் சொல்லுவேன். நான் உங்க மாமியார வெரைட்டி வெரைட்டி காலா காதலிச்சேன் தெரியுமா? என்னது எனக்கு விவரம் பத்தலையா? இதுக்கு மேல நானும் எப்படிதான் ட்ரை பண்றது மாமா, நீங்க தான் சொல்லுங்களேன். என்ன மாப்பிள்ள, நான் போன் பேசுறேன்னு உங்களை விட்டுட்டு போயிருக்கேன், நீங்க என்ன பண்ணணும்? அவகிட்ட பேசணும்ல. ஐயோ மாமா, நான் பேசதான் ட்ரை பண்ணேன், ஆனா அவதான் அத்துட்டு ஓட்டாளே. அட என்ன மாப்பிள்ள, கிச்சன் இங்க தானே இருக்கு. என்ன கிச்சன் என்ன நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளியா இருக்கு? இந்த இருக்கு பக்கத்து ரூம்ல போய் கிச்சன்ல வச்சு பேசுவீங்களா? என்ன மாப்பிள்ள?
அட ஆமால திஷாம், உன் மாமனார் உன்னை மொக்க பண்ற அளவுக்கு வச்சுக்கிட்டியே. மாமா தெரியுதுங்களா உங்களுக்கு விவரம் பத்தல நான் சொன்னது கரெக்டு தானே? போங்க மாப்பிள்ள போங்க, போய் அவகிட்ட ஏதாவது பேசி அவ மனசுல இருக்கிறத வெளியே கொண்டு வாங்க மாப்பிள்ள போங்க. அட நீங்களே சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இங்க என்ன வேலை? இந்த இப்பவே கிளம்பிட்டேன் மாமா. ஆமா உங்களுக்கு காஃபி? அட எனக்கு காஃபி வேணும் ஒண்ணும் வேணாம், நீங்க போய் முதல்ல என் பொண்ணு மனசுல இருக்கிறத வெளியில கொண்டு வாங்க போங்க மாப்பிள்ள. ரைட்டு கிளம்பிட்டேன்.
என்னை தீண்டி விட்டாள், தீரி தூண்டி விட்டாள், என்னை நானே தொலைத்து விட்டேன்.
திஷாம் இங்க பாரு, உன் மாமனார் உன்னை உள்ள போய் பேச மட்டும்தான் சொன்னாரு. ஆனா நீ ஏதோ நினப்புல இருக்கேன்னு நினைக்கிறேன், மாத்திக்க, போய் பேசுடா, அப்புறமா மத்ததெல்லாம் சரியா?
தென்கினியும் தென்னலாய் நின்னருகே வந்த ஞான் காதிலொரு மந்திரமாய் காகலிகள் மூலவே வேறொரு கிளி என்னை சிந்தையில் தாழி எங்கே சென்றாயோ கிளி? இது கனவா இல்லை நினைவா, உண்மை கிள்ளி உண்மை தெளிந்தேன், உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி கண்ணாளனே.
இன்னும் எவ்வளவு நாள் என்ன தவிக்க வைப்ப? ஏண்டி எதுக்குடி இப்படி தவிக்க வைக்கிற? இங்க பாரு, சொன்னா கேளு, உன் மனசுல இருக்கிறத சொல்லுடி ப்ளீஸ் டி. உனக்கும் என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ப்ளீஸ் அதை உன் வாயால சொல்லு.
ம் சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லாம நான் உன்னை விட மாட்டேன்டி. இங்க பாரு, சொல்லுடி ப்ளீஸ் டி.
இப்ப வேணா, இன்னொரு நாள் சொல்றேன் சரியா?
ம் எனக்கு இப்போ சொல்லணும், நீ இப்போ சொல்லுடி ப்ளீஸ் டி.
இங்க பாருங்க, விளையாடாதீங்கன்னு சொல்லிட்டேன். விடுங்க, வெளியில அப்பா இருக்காங்கல்ல, விடுங்க.
அதெல்லாம் என்னால் விட முடியாதுடி, ப்ளீஸ் டி. சரி நீ சொல்ல வேணாம், நான் நான்
ம் வேண்டாம். இங்க பாருங்க ஷாம், சொன்னா கேளுங்க, என்ன விடுங்க, வெளியில அப்பா இருக்காரு.
ம் நான் விடணுங்கிற ஐடியாவிலே இல்லை.
இப்ப மட்டும் நீங்க என்ன விடல, நான் கத்திடுவேன் பாத்துக்கோங்க.
கத்துறதுக்கு இந்த வாய் ஃப்ரீயா இருந்தா தானே. இப்போ இதை போது டே நீ செல்ல குட்டிய.
ம் வேண்டாம், விடுங்கன்னா விட்டுருங்க.
அதெல்லாம் விட முடியாதுடி. இப்போ என் செல்ல குட்டிய ஒரு உமாவது கொடுக்காம விட மாட்டேன். ம் எனக்கு அதெல்லாம் தெரியாது, இப்பவே நான் உனக்கு கொடுத்தே ஆகணும். ப்ளீஸ் டி, ஏன்டி விட மாட்டேங்கிற? எனக்கு இப்போ ஒன்னே ஒன்று கொடுடி.
ஆ என்னாச்சு இவருக்கு? என்ன கொடுக்கணும் என்னன்னு தெரியலையே. ஹலோ ஹலோ ஷாம், டேய் டேய் பொறுக்கி.
ஆ என்னடி தள்ளி நிக்கிறேன்?
தள்ளி நிக்கிறேனா? நான் ரொம்ப நேரமா இங்கதான் நின்னுட்டு இருக்கேன். ஆமா, நீங்க எப்ப கிச்சன் உள்ள வந்தீங்க?
எப்ப வந்தனா? ஏய், நான் எப்பயோ வந்தேனடி. நீ கூட திரும்பி நின்னுட்டு இருந்தியே. நான் கூட வந்து உன்னை டச் பண்ணி.
என்னது டச் பண்ணீங்களா?
டேய் ஷாம் முறைக்கிறா. ம் மாத்து. ஆ உன்னை எவன் டச் பண்ணா? உன்னெல்லாம் இல்ல, நான் என்னோட அவளோட நினப்புல இருந்தேன்.
உன்னுடைய அவ நினைப்பனா ஏவா?
ம் எல்லாரும் அவளோட நினப்பு தான்.
அதான் இங்க நின்னு கனவு கண்டுட்டு இருந்தியோ?
ம் வேற என்ன பண்ண, கனவு தானே காண முடியும். ம் ஆமா, எல்லாரும் அவ நினைச்சு உருகி உருகி கனவே காண ஆரம்பிச்சுட்டு பாத்துக்க.
டேய், அப்படி என்ன கனவு கண்ட நீனு? என்னமோ கேட்டுட்டு இருந்த, ஒன்னே ஒண்ணு கொடு ஒன்னே ஒண்ணு கொடுன்னு. என்னடா கனவு கண்ட?
ஏய் அதெல்லாம் எப்படி சொல்ல முடியும், அது பலான கனவு.
என்னது பலான கனவா? ஏய், என்ன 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 கனவு கண்ட? எனக்கு இப்ப நீ சொல்லு சொல்லு. நல்லா
பாருடி, நான் சொல்றத பத்திலாம் இல்ல, நான் சொல்லுவேன், அது கேட்க உன்னால முடியுமா பாத்துக்க.
அதெல்லாம் கேட்க முடியும், நீ சொல்லு.
அப்போ ஓகே தான். இரு, இப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி சொன்னா அந்த கனவுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. மாமா பக்கத்துல வந்து சொல்றேன்.
மாமாவா?
அது ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. என் லல்லுமா கிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. விடாண்டி, என்ன கனவுன்னு சொல்லவா?
ம் சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல, நான் கிச்சன் உள்ள வந்தேன்னா என்னோட அவ இருக்கால, அவ அப்படி திரும்பி ஏதோ சமையல் பண்ணிட்டு இருக்கா. நான் பின்னாடியே மெதுவா போய் அவளை பின்னாடி இருந்து டைட்டா பண்ணிட்டேன்.
எருமை எருமை, இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? இங்க பாரு, என்ன இவ்வளவு அவசரத்துல இருக்க?
ஏய் அப்புறம் என்ன பண்றது, சாப்பாடை போட்டு முன்னாடி வச்சுட்டு சாப்பிடாதுன்னு சொன்னா என்னால எப்படி இருக்க முடியும்? அதான் கனவாவது கண்டுக்கலாமேன்னு கனவு கண்ணுன்னு. ஆமா, நான் கனவு கண்டதுல உனக்கு என்ன வலிக்குது? நீ எதுக்கு கோவப்படுற?
ம் நான் உனக்கு கோவலாம் படல, உனக்கு அட்வைஸ் பண்ண, வேற ஒண்ணும் இல்ல. மூஞ்ச பாரு. சரி, கட்டி பிடிச்சதோட அவ்வளவுதான் இல்ல, வேற எதுவும் இல்லல்ல?
என்னது வேற எதுவும் இல்லையா? அதுக்கப்புறம் தானே முக்கியமான விஷயமே இருக்கு.
முக்கியமான விஷயமா? அப்படி என்னடா கனவு கண்டு தொலைச்சா? சொல்லி தொலை.
அது சொல்றது கூட தான் சட்டையை பிடிக்கிற. சொல்ற வரைக்கும் நீ தானே இல்ல போல இருக்கே.
இல்ல இல்ல, சட்டை அங்க லேசா டஸ்ட் இருந்துச்சு, அதான், வேற ஒண்ணும் இல்ல. நீ சொல்லு.
இல்ல பரவாயில்ல, நீ புடிச்சுக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாவானு, நீ கனவு முழுசா சொல்லு, அப்புறம் தாண்டி இருக்கு உனக்கு. நீ சொல்லு.
அப்புறம் என்ன, நான் பின்னாடி இருந்து அவளை டைட்டா கட்டி பிடிச்சனா?
அதான் சொல்லிட்டல, அடுத்து சொல்லு.
அதாண்டி, அவளை பின்னாடி இருந்து டைட்டா கட்டி பிடிச்சனா?
அவனே அடுத்தத சொல்லுடா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, அடுத்ததை சொல்றேன். நான் கட்டி பிடிச்சதும் அவளும் திரும்பி என்ன கட்டி பிடிச்சிட்டா.
அவள யாரு கேட்டு கட்டி பிடிச்சான்? ஆமா, அவளுக்கு அறிவில்ல. இப்படி நீ கட்டி பிடிச்சவனே அவளை திரும்பி கட்டி பிடிப்பாளாம். அவளுக்கு அறிவில்ல, கல்யாணம் ஆகலன்னு ஒரு சென்ஸ் இல்ல.
இது என்னடி? ஏய், நான் சொல்றது கனவு. சரி, நிஜமா இருந்தாலும் அவ என்ன கட்டி பிடிச்சதுல தப்பு இல்லையே. எனக்கு அவளுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுதுல்ல.
ஓ சரி, மேல மேல சொல்லு.
அப்புறம் அப்புறம்
என்ன அப்புறம்? சிரிக்காத சொல்லு.
இல்லடி, ஒரே வெக்கமா இருக்கு. அதை போய் எப்படி நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு? வேண்டாம் வேண்டாம், உன்கிட்ட சொல்லக்கூடாது.
பரவாயில்ல சொல்லு. இப்ப நீ சொல்லல.
சரி சரி, உனக்கே ஓகேனா எனக்கும் ஓகே தான். சொல்றதுனால என்ன இருக்கு? அவளும் எனக்கு கட்டி பிடிச்சாலா, அப்ப நானும் அவகிட்ட ஒண்ணு வேணும்னு கேட்டேனா
ஒண்ணுனா என்னது அது?
அது வெக்கமா இருக்குடி.
என்ன சோதிக்காத, சொல்லு.
அதான்டி
நீ கேட்டதுக்கு அவ என்ன சொன்னா?
அவ முதல்ல வெக்கப்பட்டா, அப்புறமா ம் குடுக்கறேன்னு சொல்லிட்டா.
அவளு ஏண்டா உனக்கும் அறிவில்ல அவளுக்கும் அறிவில்ல உங்களை.
ஏய் விடுடி, எதுக்கு நீ நடிக்கிற?
ம் வாங்கு. ஏண்டா என்கிட்ட என்னென்னு சொல்லணும்னு ஒரு விவஸ்தை இல்ல, இதெல்லாம் சொல்ற.
ஏய் நீ தானடி சொல்லு சொல்லுன்னு சொன்ன. நான் தான் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னல, இது பலானது, அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாதுன்னு. நீ தான் சொல்லியே ஆகணும்னு ஆரம்பிச்ச, அதனால சொன்னேன். சொன்னா இப்படி அடிக்கடி வலிக்குதுடி.
ஏண்டா உனக்கெல்லாம் அறிவில்ல, இன்னும் கல்யாணம் தான் ஆகல, அதுக்குள்ள என்ன அவன் நினைப்புல? இங்க பாரு. ஐயோ எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லு, கேட்க நான் ரெடியா தான் இருக்கேன். சொல்லுடி. பிடிச்சிருக்குடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் நீ என்ன படிச்சிருக்கு? நான் இவ்வளவு நேரம் அடிச்சனே அதுவா?
என்னன்னு உனக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரி நான் கிளம்புறேன், பாத்துக்க. அப்பாவையும் பத்திரமா பாத்துக்க. கிளம்பட்டா?
ம் சரி. சாரி.
எதுக்கு இந்த சாரி?
இல்ல ஏதோ ஒரு கோபத்துல அடிச்சிட்டேன். உனக்கு ரொம்ப வலிச்சதோ?
எனக்கு வலிக்கலாம் இல்லை, உண்மையா சொல்லணும்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
என் மேல கோவம் எதுவும் இல்லையா?
அதான் சொல்றேன்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இனியவளே உனது இருவிழி முன் பழரச குவளையில் விழுந்த எறும்பு நிலை எனது நிலை விலக விருப்பமில்லையே.
கண்ட நொடியேனோ இன்னும் நகரலா, உந்தன் ரசிகை நானும் உனக்கேன் புரியவில்லை.
கண்களறிய காற்றை போலே கனவில் என்னை தழுவியதென்ன? பாதி இரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன் முகவரி என்ன?
டேய் அஜய், என்னடா என்னாச்சு? எதுக்கு இப்ப நின்று யோசிச்சுட்டு இருக்க? வா உள்ள போலாம். இல்லடா நரேன், எல்லாம் சரியா வரும்ல. நம்ம போய் பேசினா அவரு ஒத்துப்பாருல்ல, இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிடுவாருல்லடா. டேய் எனக்கு ஏதோ ஒரு பக்கம் பயமா இருக்குடா. என்னன்னு தெரியல, மனசு ஏதோ குழப்பமாவே இருக்குடா. டேய் அஜய், எது நடந்தாலும் சரி நம்ம போய் அவர்கிட்ட பேசிதானே ஆகணும். நம்ம பேசி அவர் ஒத்துக்கிறாரோ ஒத்துக்கலையோ, ஆனா நம்ம பேச வேண்டிய கடமை நம்ம பேசிடுவோம். இங்க பாரு, உனக்கு வெண்ணிலா வேணும்னு நீ நினைக்கிறல்ல, வெண்ணிலாவை நீ எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாருடா, நம்ம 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 முயற்சியை கைவிட வேண்டாம். நம்ம போய் என்ன பேசணுமோ பேசுவோம். அதுக்கு அவர் ஒத்துக்கிறாரோ ஒத்துக்கலையான்னு பார்ப்போம். ஒத்துக்கிட்டா சந்தோஷம், ஒத்துக்கலைன்னா அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிப்போம். இங்க பாரு, இப்படியே நின்று என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு யோசிக்கிறத விட போய் நேரடியா ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிடுவோம். அதுதான் கரெக்டா இருக்கும்டா. ம் கரெக்டா நரேன், நீ சொல்றதுதான் கரெக்ட். அவர் ஒத்துக்கிறாரு ஒத்துக்கலையோ நம்ம போய் பேசுறத பேசிடுவோம். எனக்கு என் வெண்ணிலா வேணும், அவ்வளவுதான். சரி வாடா உள்ள போவோம். ம் இதுதான் கரெக்ட். இப்பதான் தெளிவான முடிவு எடுக்கிற. வா போவோம். டேய் அஜய், அங்க பாரு, அங்க ஒருத்தர் வரார் பாரு, அவரை கூப்பிட்டு கேளு. ஆ, அவர் பேர் என்ன சொன்ன? கவின்ரா. ஓகே ஓகே, அவர் நேம சொல்லி கேளு. ஆமா, அவர் இங்க என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு? ஐயோ, அவர் இங்க என்ன என்னவா ஒர்க் பண்றாருன்னு எனக்கு தெரியலடா. சுத்தம். சரி இரு, பேரை வச்சு கேட்க முடியுமான்னு தெரியல. அந்த பேர்ல இங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியலையே. சரி வெயிட் பண்ணு பாப்போம். சரிடா, நம்ம கேட்கறத கேட்போமே. ம் அதான் பண்ணணும், வேற வழி கிடையாது. இரு, நான் உங்களை கூப்பிடுறேன். Excuse me, excuse me sir. சொல்லுங்க சார், என்ன வேணும்? ஒன்றும் இல்லை, இங்க ஒருத்தர் தேடி வந்தோம். சொல்லுங்க, யாரை பார்க்கணும்? ப்ரோ, அவர் பேரு கவின். கவின் ப்ரோ. கவின் சாரா? கவின்ற பேர்ல அஞ்சாறு பேர் இருக்காங்க. நீங்க எந்த கவினை பார்க்கணும்? சாரி ப்ரோ, அவர் இங்க என்னவா ஒர்க் பண்றாருன்னு தெரியல. ஆம், அ- அவர்கிட்ட வெண்ணிலான்னு நேம் சொல்லுங்களேன். நேம் சொன்னா தெரியும். ஓகே ப்ரோ, வெயிட் பண்ணுங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன். ஆ ஓகே ப்ரோ, நாங்க வெயிட் பண்றோம். டேய் மச்சி, அவர் தானே கரெக்டா நம்ம கெஸ் பண்ணிடுவோமாடா? பாத்துருமா அவரை? எனக்கும் தெரியலடா, அரைகுறையா டீடைல்ஸை வச்சுட்டு வந்து நிக்கிறோம். நம்ம வெறும் பேர் மட்டும் வச்சுட்டு வந்து நின்னா என்ன பண்றது? அவர் டெசிக்னேஷன் என்னன்னு தெரியல. அவர் இதுக்கு முன்ன நம்ம பார்த்ததும் கிடையாது. இப்ப எந்த கவின் வந்து இங்க நிக்க போறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம், நீ வெண்ணிலான்னு நேம் சொல்லு, மீதி டீடைல்ஸ் அவர் சொல்றாரான்னு பார்ப்போம். அப்படி அவர் சொன்னார்னா அவர் தான் வெண்ணிலா சொன்ன கவின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். ம் கரெக்டா, இப்படிதான் நம்ம ட்ரை பண்ணி ஆகணும். எனக்கும் வேற வழி கிடையாது. ச்சே, எனக்குன்னு ஏன்டா இப்படியெல்லாம் அமைது? டேய், பிரச்சனை வர ஒரு ஒருத்தனுமே இப்படி தான்டா சொல்றான். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை கொடுக்குற, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறேன்னு போய் கேட்டு பாரு. ஒரு ஒருத்தனுக்கும் பிரச்சனை இப்படிதான் இருக்கும். ஏன் இதை விட அதிகமா இருக்கும். நம்ம தான் நினைச்சுக்கிறோம் நமக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு. டேய் இருடா, ரிலாக்ஸ் ஆயிரு. நம்ம பிரச்சனையை நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். வெயிட் பண்ணு, நம்ம இவ்வளவு தூரம் வந்தாச்சு, பார்ப்போம். எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துருவோம். அது என்னமோ சரிதான். அந்த பிரச்சனை வரும்போது தான் நமக்கு வாழ்க்கையே ஏதோ இருண்டுட்டா மாதிரி இருக்கு. இருடா, நம்ம லைஃபை இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இதுக்குள்ள என்னமோ வேற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க நீனு. அமைதியா இருடா. ப்ரோ என்னாச்சுங்க, கேட்டீங்களா? ஆமா ப்ரோ, கேட்டுட்டேன். நீங்க சொல்ற கவின் சார் அவருக்கு இப்பதான் ரீசெண்டா பொண்ணு பார்த்துருக்காங்க, கரெக்ட்டுங்களா? ஆ கரெக்ட், அவரே தான். சாரி ப்ரோ, அவர் கொஞ்சம் வெளியில போயிருக்காரு. வரதுக்கு எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நீங்க வெயிட் பண்றீங்களா இல்ல போயிட்டு வரீங்களா சார்? இல்ல ப்ரோ, நாங்க வெயிட் பண்றோம். பரவாயில்ல, ஹாஃப் அன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க வெயிட் பண்றோம் ப்ரோ. ஒன்னு பண்ணுங்க ப்ரோ, நீங்க ரிசப்ஷன்ல வந்து வெயிட் பண்ணுங்க. ஆ, கவின் சார் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் குள்ள வந்துருவாரு. அவர் ஆஃபீஸ் விஷயமா தான் வெளியில போயிருக்காரு, வந்துருவாரு கொஞ்ச நேரத்துல. வந்த உடனே மீட் பண்ணுங்க. வாங்க. டேய் அஜய் வா, நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆ சரிடா நரேன் ப்ரோ, போலாம் வாங்க.
ப்ரோ நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, அவர் வந்துருவாரு. வந்த உடனே நான் வந்து உங்களுக்கு கூப்பிடுறேன். ஆ ஓகே ப்ரோ, நாங்க வெயிட் பண்றோம். ஓகேங்க. என்னடா அவரை பார்த்துடலான்னு வந்தா இது கூட நமக்கு சதி பண்ணுது. ஏய் இருடா, எல்லாத்துக்கும் அவசரப்பட்டா எப்படி? எல்லா விஷயமும் கொஞ்சம் பொறுமையா தான் நடக்கும். ஒரு விஷயம் தாமதமாகுதுன்னா அது நல்லதா நடக்க போகுதுன்னு அர்த்தம். டேய் வாடா, ரிலாக்ஸ் ஆகு. நீ டென்ஷனாவே இருக்க, அதனால இப்படி இருக்க. வா நம்ம வெயிட் பண்ணுவோம். அது என்னமோ கரெக்டு தான்டா, நான் டென்ஷன்ல இல்ல, டென்ஷனோட உச்சியில இருக்கேன். ஏய் ரிலாக்ஸ் ஆகு, வா வெயிட் பண்ணுவோம். ம் சரிடா. டேய் என்னடா பண்ற? ஏன்டா கேம் விளையாடுறேன். ஏன்? டேய் எருமை, இங்க எதுக்காக வந்திருக்கோம்? கேம் விளையாடிட்டு இருக்கேன். டேய் அதுக்காக சும்மா எவ்வளவு நேரம் தான் உட்காந்துட்டு இருக்குது? நீ ஃபீலிங்கா இருக்க, பேசுவேன்னு பார்த்தா நீ பேச மாட்டேங்கிற. அவரை பார்த்து பேசுற வரைக்கும் நீ என்கிட்ட பேச மாட்ட போல இருக்கு. நானும் உனக்கு வந்ததுல இருந்து ஏதாவது சொல்லி சொல்லி ஆறுதல் படுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். இதுக்கப்புறம் என்கிட்ட ஆறுதல் சொல்ல வார்த்தைகள் இல்லை. சரி அதான் பார்த்தேன், நம்ம கேமாவது விளையாடுவோமே, கேம் விளையாடிட்டு இருக்கேன். ஏன்டா? ஏய் நான் இங்க எவ்வளவு டென்ஷன்ல இருக்கேன். அவரை பார்த்து என்ன பேச ஏது பேசன்னு தெரியாம ஒரு தவிப்புல இருக்கேன். நீ என்னடா கூலா கேம் ஆடுறேன்ற. டேய் என்னடா இதெல்லாம்? மச்சி இங்க பாரு, கூலா இருந்தாதான் அடுத்த வேலையை நம்ம கரெக்டா பார்க்க முடியும். நான் இப்பவே டென்ஷன்ல இருந்தேன்னா அவர் வந்த போது அவ்வளவுதான், மொத்தமா மறந்துடுவோம். சரிடா, அவங்க சொல்லி ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆகுது, இன்னும் அவர் ஆளை காணுமே. ஐயோ ஆமா டைம் ஆயிடுச்சுல. சரி இரு, என்னன்னு கேட்போம். நீ கொஞ்சம் கேள. அதுக்கும் நானா? ஆ சரி, இப்போ நீ இருக்க மனநிலைக்கு நானே உனக்கு ஹெல்ப் பண்றேன். வேற என்ன பண்ணி தொலைய? ப்ளீஸ் நான் சொல்றதை ஒன்று கேளுங்களேன் ப்ளீஸ், எனக்காக கொஞ்சம் பாருங்களேன். விக்னேஷ் என்கிட்ட பேசுனது கவின், கவினை வர சொல்லுங்க. இங்க என்ன நடக்குது? என்கிட்ட பேசுறது ஒன்று, இப்போ இங்க நடக்கிறது ஒன்று. விக்னேஷ் எது வந்தாலும் கவின் வந்துடும், கவின் வரட்டும். கவின் வந்த பிறகு என்ன பேசுறேன்? சார் இல்ல சார், அன்னைக்கான அக்ரிமெண்ட் வந்து கொஞ்சம் தப்பு சார், அது கவின் சாருக்கு தெரியாது சார். இன்னைக்கு தான் நாங்கள் அந்த மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சோம். ப்ளீஸ் சார் இதை ஒன்ஸ் ரீட் அவுட் பண்ணுங்களேன், இதுல உங்களுக்கு எல்லாமே புரியும் sir. Please sir. What's this? ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு, அது அவருக்கே தெரியாதுன்னா அப்போ அவர் இங்க என்ன வேலை பண்றாரு? இங்க பாருங்க, சாரி, எனக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, சாரி சார். சார் அப்படி சொல்லாதீங்க சார். சார் இந்த ப்ராஜெக்ட்காக கவின் சார் நிறைய ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க சார். சார் இந்த மிஸ்டேக் என்னால நடந்ததுதான் சார். இது மிஸ்டேக் ஆனது கூட கவின் சாருக்கு தெரியாது சார். சார் ப்ளீஸ் சார், அவர் ஏன் மேல நம்பிக்கை வச்சு தான் சார் இதை விட்டுட்டாரு சார். ப்ளீஸ் சார், சார் இப்போ ப்ராஜெக்ட் மட்டும் வேணாம்னு சொல்லிடாதீங்க சார். சார் கவின் சாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவர் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவார் சார். சார் ப்ளீஸ் சார், ஏன் மேல தான் சார் தப்பு, சாரி சார். ஒன்று பண்ணுங்க, கவின் வரட்டும். கவின் வந்த பிறகு நான் என்ன ஏதுன்னு பார்த்து பேசிட்டு அப்புறமா அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணலாமா வேணாமான்னு நான் சொல்றேன். ஓகேவா? இப்போ தயவு செஞ்சு கொண்டு போங்க, நான் கிளம்புறேன். இல்ல சார், நாளைக்கு தான் ப்ராஜெக்ட்கான last date sir. Sir please sir. What is Vignesh, எனக்கு ஒரு புரியல, எப்படி எல்லாமே கடைசி டைம்ல லாஸ்ட் டைம்ல தான் கொண்டு வந்து ப்ரொசீட் பண்ணுவீங்களா? இங்க பாருங்க, கவின் வரட்டும். கவின் எங்க? Where Kavin? Sir Kavin sir office விஷயமா தான் சார் வெளியில போயிருக்காங்க, வந்துருவாங்க சார். அவர் இப்போ வர நேரம் தான் சார். இங்க பாருங்க விக்னேஷ், கவின் கரெக்டா எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன். அதர்வைஸ் நான் வெயிட் பண்ணி என் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. இல்ல கவின் வர லேட் ஆகுமான்னு சொல்லுங்க, நான் கிளம்புறேன். அவரை என் ஆஃபீஸ்க்கு வந்து மீட் பண்ண சொல்லுங்க.
டேய் நரேன், அங்க பாரு, அங்க யார் இருக்கான்னு பாரு. எங்கடா? ஏய் அங்க கொஞ்சம் திரும்பி பாருடா. எங்க சொல்றான்? இங்க யாரு? விக்னேஷ், கரெக்ட் டைம் சொல்லுங்க. கவின் எத்தனை மணிக்கு வருவார் சொல்லுங்க, நான் வேணா வெயிட் பண்றேன். எனக்கு ஆஃபீஸ்ல எக்கச்சக்க ஒர்க் இருக்கு, நான் அதர் ப்ராஜெக்ட்ஸை பார்க்கணும். சார் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், நான் கவின் சாருக்கு கால் பண்ணி கேட்டு சொல்லவா? சரி கேளுங்க. ஓகே சார், இங்கே வெயிட் பண்ணுங்க சார், நான் பேசிட்டு வந்துடுறேன். ம் போங்க. ஓ ஷிட், ஏன்டா இந்த நியூ ப்ராஜெக்ட் எடுத்தேன்னு இருக்கு. ஓ டேய் நீங்க ஷாமனா? ம் நானே தான். இங்க என்னடா பண்றீங்க? அது வந்து இதோ இருங்கண்ணா வரோம். டேய் வா, இன்னும் இங்க உட்காந்துதான் எப்படி? வா போய் அவர்கிட்ட பேசுவோம். என்ன சொல்றதுன்னு தெரியல, வாடா. டேய் இப்ப அவர்கிட்ட என்னடா சொல்றது? நம்ம கவினை தேடி வந்தோன்னு சொல்லணுமா இல்ல வேண்டாவா? எனக்கு ஒன்றும் புரியலையடா. டேய் பாத்துக்கலாம் வாடா, அவர் என்ன கேட்கறாருன்னு பாப்போம், அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லுவோம், வா. ம் சரிடா. சொல்லுங்கடா, நீங்க என்ன ரெண்டு பேரும் இங்க? டேய் இப்போ உங்களுக்கு எக்ஸாம் தானே நடந்துட்டு இருக்கு? இன்னும் எக்ஸாம் கூட முடியலையே, அதுக்குள்ள என்ன இன்டர்வியூக்கு எதனா வந்திருக்கீங்களா என்ன? ம் உங்க ரெண்டு பேர் முகத்தை பார்த்தா இன்டர்வியூக்கு வந்த மாதிரி தெரியலையே. நரேன், என்ன நீங்க வந்தது சக்திக்கு என்ன தெரியுமா? என்னடா ஏதோ ஜாபுக்கு ட்ரை பண்றீங்களா? இது சக்திக்கு தெரியுமா? ஐயே சிச்சி, ஜாபா? அதெல்லாம் இல்லைண்ணா, ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணல, இங்க ஒரு முக்கியமான விஷயமா வந்தோண்ணா. அதானே பார்த்து என்னடா எக்ஸாம் நடக்கும்போது இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்களோ என்னமோ நினைச்சிட்டேன். நான் கூட தப்பா தான் கணக்கு போட்டேன் போல இருக்கு. சரி சொல்லுங்க, எதுக்கு வந்திருக்கீங்க? இல்லைண்ணா, ம் இங்க ஒருத்தரை தேடி வந்தோம். யாரு? அது வந்து அவரு அவரு என்ன வந்ததுல இருந்து நிறைய பேசிட்டு இருக்கான். ஏன் அஜய் நீ வாய் திறந்து பேச மாட்டியா? என்னடா என்ன நடக்குது, விஷயத்த சொல்லுங்கடா. அது வந்துண்ணா, நாங்க இங்க கவின் ஒருத்தரை தேடி வந்தோம்னா அவர் பார்த்து கொஞ்சம் பேசணும், ஒரு முக்கியமான விஷயம்னா, அதுக்காக தானே வந்தோம். கவினா? எந்த கவின் சார்? கவின் சார் போன இடத்துல மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டாங்களாமா, அதனால அங்கே லேட் ஆகுமா, ஈவினிங் மேலே தான் ஆஃபீஸ்க்கு வருவேன்னு சொன்னார் சார். அதனால அவர் உங்களை நேராக உங்க ஆஃபீஸ்க்கே வந்து மீட் பண்ணுறேன்னு சொன்னார் சார். ஓ சரி ஓகே, அப்போ நான் கிளம்புறேன். ஆமா, இவங்க தேடி வந்த கவின், இவங்களும் கவின் சார் தான் சார் தேடி வந்திருக்காங்க. அப்போ அவர் வரமாட்டாரா? ஆமா ப்ரோ, கவின் சார் ஈவினிங் மேலே தான் வருவாங்களா, நீங்க வேணா ஈவினிங் வந்து பாருங்க. ஆ சாரி ப்ரோ, ஈவினிங் கூட ஆஃபீஸ்க்கு வர மாட்டாங்க, சாரோட ஆஃபீஸ்க்கு போறாங்க, அதனால இன்னைக்கு கவின் சாரை மீட் பண்ண முடியாது. நீங்க வேணா நாளைக்கு வாங்க. உங்களை பத்தி சொன்னேன், ஆனா அவரு நீங்க யாருன்னு சரியா தெரியலன்னாரு. நீங்க வேணா நாளைக்கு வாங்க சார், வந்தீங்கன்னா பார்க்கலாம். சரி ஓகே ப்ரோ, நாங்க கிளம்புறோம். ஷாம் சார், கவின் சார் ஆஃபீஸ்க்கு வருவாரு, நானும் ஈவினிங் ஆஃபீஸ்க்கு வரேன் சார். சார் ப்ளீஸ் சார், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார். நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ்க்கு வாங்க, அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு நான் யோசிச்சு சொல்றேன், சரிங்களா? சரி அஜய், என்ன விஷயமா நீங்க கவினை தேடி வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? அது வந்துண்ணா அண்ணா, நம்ம போ வெளியில போயிட்டு பேசலாமா? ம் சரி ஓகே, வாங்க கிளம்புவோம். டேய் என்ன இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு? ஆமா, சக்திக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? இல்லண்ணா, சக்தி எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, நாங்க எதுவும் சொல்லலண்ணா. டேய் முட்டாளுங்களாடா நீங்க, எப்படி நீங்களே பெரிய மனுஷங்க ஆயிட்டீங்களா என்ன? சக்தி கிட்டயாவது இதை இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும்ல, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அதுக்கு இல்லண்ணா, இப்ப நீங்க திட்டின மாதிரியே தான் இதை விட டபுள் மடங்கு சக்தி என்ன திட்டுவாங்க, அதனாலதான் நான் எதுவும் சொல்லல. டேய் அவன் திட்டினாலும் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தருவான்டா. நீங்க போனா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு எப்படி அந்த பொண்ணை பொண்ணு கேட்டுருவீங்களா? இல்ல கவின் கிட்ட பேசி கல்யாணத்தை நிறுத்துவீங்களா? என்னடா பேசுறீங்க?
முதல்ல சக்தி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரி, ஈவினிங் கவின் ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொல்லியிருக்கான். நீங்களும் ஆஃபீஸ்க்கு வாங்க, அங்க வச்சு கவின் கிட்ட பேசுவோம். ஓகேவா? நான் சக்தி கிட்ட பேசுறேன். நான் மட்டும் இல்ல, நீங்களும் சக்தி கிட்ட பேசணும். சக்தி கிட்ட பேசிட்டு எல்லாரும் ஆஃபீஸ்க்கு வாங்க, அங்க வச்சு கவின் கிட்ட பேசுவோம். புரியுதா? ஆ புரியுதுண்ணா. நீங்க ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு வந்து சேருங்க.